மரியாதைக்குரிய திரு எல்ஜி அவர்கள் இன்று இறைவனால் அழைத்துக் கொள்ளப்பட்டார் எல்ஜி என்கின்ற இந்த இரண்டு எழுத்து என்பது இந்தியாவில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள் போல இந்த நாட்டிற்காக தண்ணீர் பிரித்த ஒரு மாமனிதர் எல் எல்ஜி அவர்கள் இன்றைக்கு இந்த சுதந்திர தினத்தில் அவர்கள் உயிர் பிரிந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த தேசத்தின் மீது எவ்வளவு பத்து வைத்திருந்தார் என்று உணர முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு முதல் சங்கத்தில் இணைந்து ராஜபாளையம் கன்னியாகுமரி திருநெல்வேலி போன்ற பல மாவட்டங்களில் பிரச்சாரக்காக பணியாற்றி முழு நேர ஊழியராக பணியாற்றி அவரிடம் கல்யாணம் என்று கேட்டபோது என்னுடைய தொழில் இந்த நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று என்னுடைய தொழிலே நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டியதுதான் என்னுடைய தொழில் என்கின்ற முறையில் ஜனசங்கத்திலிருந்து பணியாற்றிய ஒரு மாமனிதர் அது மட்டுமல்ல காங்கிரஸ் கட்சியால் கொண்டுவரப்பட்ட எமர்ஜென்சி காலகட்டத்தில் இவரை அடக்குமுறையின் போது கைது செய்ய நினைத்த போது தன்னுடைய பெயரை ராமானுஜம் என்று மாற்றிக்கொண்டு நிறைய மறை திரைமுறை வாழ்க்கையில் இருந்து கொண்டு நிறைய பணிகளை இந்த மக்களுக்காக செய்த ஒரு மாமனிதர் நமது அன்புக்குரிய எல்ஜி அவர்கள் அது மட்டுமல்ல ராஜசபா உறுப்பினராக பணியாற்றியவர் மறைந்த முதலமைச்சர்கள் புரட்சித் தலைவர் அம்மாவிடம் அன்பை பெற்றவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞரிடம் அன்பை பெற்றவர் ராஜ்யசபா உரி உறுப்பினராக பணியாற்றியவர் மேற்கு வங்காள கவர்னராக மற்றும் நாகாலாந்து கவர்னராக பணியாற்றி இன்றைக்கு மறைந்த மாபெரும் ஒரு தலைவரை நம்ம இழந்திருக்கிறோம் அவரது குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் எங்களுக்கு பேர் பேரிழப்பாக நாங்கள் கருதுகிறோம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராகவும் பணியாற்றினார் சைக்கிளிலே சென்று ஊர் ஊராக சென்று சைக்கிளிலே சென்று பயணம் புரிந்து இந்த ஜனசங்க காலத்திலும் பாரதிய ஜனதா தலைவராக இருந்த காலத்திலும் இந்த கட்சியை வளர்த்தவர் தேசிய செயற்குழு உறுப்பினராக பணியாற்றியவர் இப்படிப்பட்ட மாமனிதர் இன்றைக்கு எங்களுக்கு பேரிழப்பாக நாங்கள் கருதுகிறோம் அவர்கள் ஆன்மா சாந்தியடைய இரவனை வேண்டுவதோடு நாங்கள் திருநெல்வேலி ஒரு பூத் கமிட்டியுடைய மாநாடு நடைபெறுவதாக இருந்தது பதினேழாம் தேதி அந்த மாநாட்டை இப்பொழுது வைத்து இன்றிலிருந்து ஐந்து தினங்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளையும் ஒத்தி வைத்து எல்லா கொடி கம்பங்களிலும் கொடியை அறக்கம்பத்தில் பறக்கவிட்டு எங்களுடைய துயரத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள என்பதை நாங்கள் அறிக்கை வைத்திருக்கிறோம் அவருடைய இழப்பு என்பது நாட்டிற்கும் பெரிய இழப்பாகும் ஏன்னா வீட்டிற்கு அவருடைய இழப்பு கிடையாது ஏன்னா அவருடைய நாட்டினுடைய ஒரு மாமனிதர் நாட்டிற்கு சொந்தக்காரர் அவருடைய இழப்பு பேரிழப்பாக கருதுகிறோம் நாளை மாலை ஐந்து மணிக்கு நடக்கும் அது இப்ப இடம் தேர்வு செய்துட்டு இருக்கோம் சொல்லிடுறோம் இல்ல அதுக்குள்ள ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்